பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். புத்தாண்டை முன்னிட்டு இலங்கை மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. நீச்சல் தடாகத்தில் பலியான சுற்றுலா பயணி விசாரணைகள் ஆரம்பம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. விவசாயிகளுக்கு உரமானியம் வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாண மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. உலக அறிவு இல்லாத மகிந்த சாடும் அனுர தரப்பு. உயர்தர பரீட்சை பெறுபேறு பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கம் வழங்கி வரும் ரூபாய் ஆறாயிரம் பெறுமதியான வவுச்சருக்கான செல்லுபடி காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. வவுச்சருக்கான செல்லுபடி காலம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே மாணவர்களுக்கான கல்வி உபகரணங்களை பெற்றுக்கொள்ளும் குறித்த வவுச்சர்களுக்கான செல்லுபடியாகும் கால எல்லை மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. மாணவர்களின் நலன் கருதி இந்த கால நீடிப்பை மேற்கொண்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் சிங்கள தமிழ் புத்தாண்டின் போது மக்களின் வாழ்க்கை செலவை குறைத்தல் மற்றும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையங்களூடாக தள்ளுபடி விலையில் உணவுப் பொருட்களை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியொன்றை ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில், அதாவது இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு பெற்றுக்கொள்ள முடியும். லங்க சதோச மூலம் உள்ளடக்கப்படாத பகுதிகளில் தகுதியான பயனாளிகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த தள்ளுபடி பொதி வழங்கப்படும். அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு தற்போது காத்திருப்பு பட்டியலில் உள்ள எட்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி மூன்று குடும்பங்கள் பயனாளி குழுவாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படும் இந்த திட்டம் ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி வரை மாத்திரமே நடைமுறையில் இருப்பதோடு இதன் பலன் தகுதியானவர்களுக்கு முறையாக சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்வதற்காக பொறிமுறையொன்று நடைமுறையில் உள்ளது. நிதியமைச்சு, உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலைய வலையமைப்பு ஆகியவை இணைந்து குறித்த திட்டத்தை செயற்படுத்தப்பட உள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வராகன பிரதேசத்தில் சுற்றுலா களியாட்ட விடுதியில் உள்ள நீச்சல் தடாகத்தில் நீராடச் சென்ற நபரொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். எண்பத்தி மூன்று வயதுடைய ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது சடலம் மாரவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடர்பாக போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுக, தெற்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் சப்ரகமுக மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு மேற்கு சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணி மார்ச் முப்பதாம் தேதி முதல் தொடங்கும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் எம்ஓபி உரத்தை எப்பாவல ராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர்ச்செய்கைக்காக ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் சிறப்பு ஏஎம்பி தேங்காய் உரத்தை தயாரிக்க அரசு உர நிறுவனம் தற்போது செயற்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர்ச்செய்கை சபையும் அரசு உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கூறுகையில், சந்தையில் ஒன்பதாயிரம் விலைக்கு வழங்கப்படும் ஐம்பது கிலோகிராம் உர மூடையை ரூபாய் நான்காயிரம் நிவாரண விலையில் வழங்க இம்மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபையின் ஹந்தன பலகல தென்னந்தோட்ட நாட்டுக்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த விடயத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வானிலை ஆய்வுத்துறை இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சிறப்பு அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுக மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பக மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலை அடைந்துள்ளது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். முடிந்தவரை நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும். மேலும் வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் எடுக்கவும், கடும் உடல் உழைப்பை சார்ந்த வேலைகளை குறைக்கவும், வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணிய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொலைநோக்கு பார்வை இருந்தபோது அது மஹிந்த ராஜபக்ஷவுக்கு இல்லை என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா தெரிவித்துள்ளார். நாங்கள் ரணிலின் புதிய தாராளமயம் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இலங்கை சமூகத்தின் அதை ஆதரிக்க தயாராகவும் விருப்பமாகவும் இருக்கும் அரசியல்வாதி ரணில் மட்டுமே. அதனை ரணில் நன்கு அறிவார். மஹிந்தவுக்கு அப்படியொன்றுமில்லை. அவர் காலையில் அனைவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பார். மஹிந்த சமூகத்தை வித்தியாசமான முறையில் பராமரித்தார். அவர் உலக கண்ணோட்டத்தை கொண்டவர் அல்ல. ஆனால் ரணிலுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையுள்ளது. வேலை இல்லாதவர்களுக்கு அரசு வேலை வழங்குவதே நமது நாட்டின் கொள்கையாகும். அது தவறல்ல. எனினும் நான் இதை ஏற்கவில்லை. அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நாட்டில் வேலைகள் இல்லாததால் அனைவரும் அரசு வேலைகளை கேட்கிறார்கள். எனினும் எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடந்தாலும் அரசு சேவையில் யாருக்கும் மொத்தமாக சேர்க்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடுவது குறித்து இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் குறித்த அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த பெறுபேறுகள் தொடர்பாக தற்போது வெளியிடப்படும் ஊடக அறிக்கைகள் தவறானவை என்று திணைக்களம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் பரீட்சை பெறுபேறுகள் குறித்து பரீட்சைகள் திணைக்களம் இதுவரை எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பாக பல்வேறு ஊடகங்கள் மூலம் வெளியிடப்படும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் தவறாக வழிநடத்தப்பட வேண்டாம் என்றும் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்நிலையில் உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வரும் புத்தாண்டுக்கு முன்னர் வெளியிடுவதற்கு பரீட்சை திணைக்களம் அனைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் இன்று காலை வெளியான செய்தி போலியானது என மேற்கண்ட அறிவிப்பினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.